நமோ வராகி. இது ஆஷாட நவராத்திரி நமது பீடத்தில் நடைபெறுகின்ற பதினெட்டாவது ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு என்றும் திருநாளாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்க தினம்தோறும் அன்னைக்கு ஹோமம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் பூஜை நடக்கிறது. ஆனால் இந்த ஆஷாட நவராத்திரியிலே தினமும் அன்னைக்கு தினம்தோறும் ஹோமம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படும். தினம்தோறும் அர்ச்சனை நாமாவளிகள் செய்யப்படும். இந்த ஆஷாட நவராத்திரியில நாங்களும் பங்கு பெறணும், இல்ல இந்த ஆஷாட நவராத்திரியில ஒரு நாள் பூஜை ஏத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். வருடம் வருடம் நிறைய பக்தர்கள் செய்யக்கூடிய பூஜையாலேயே அம்பாளுக்கு இந்த நவராத்திரி நடத்துறோம். ஏன் அப்படின்னா இந்த நவராத்திரிங்கிறது நாங்க மட்டும் பண்ணி அந்த பலன் அனுபவிக்க கூடாது, எல்லாருக்கும் இந்த பலன் கிடைக்கணும். அதுக்காக எங்களால அவ்வளோலாம் செலவு பண்ண முடியும். நீங்கள் எந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தாராளமாக நீங்க இந்த நவராத்திரியில கலந்துக்கலாம். நீங்க பூ வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா செய்யலாம். அம்பாளுக்கு நெய்வேத்தியத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களா, செய்யலாம். ஹோமம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஹோமத்துக்கான பொருள் வாங்கி கொடுக்கலாம். அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா பண்ணி தரலாம். அதாவது இந்த ஆஷாட நவராத்திரி நான் முழுவதுமா ஒரு நாள் பூஜை பண்ணணும்னு நினைச்சா அது தாராளமாக செய்யலாம். என்ன நினைத்தாலும் நம் செய்வதை அன்னை இரட்டிப்பாக நமக்கு தரக்கூடிய இந்த நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க பூஜைக்கு எது செய்தாலும் அதற்கான பலன் உண்டு. ஏன்னா அன்னையே கொலுவிருந்து அன்னையுடைய அவதார தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்துல நம்மளே கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு நினைச்சோம்னா கஷ்டங்களை கூட தீர்ப்பதற்காக இந்த நவராத்திரி இந்த வீடியோ உங்க கண்ணுக்கு முன்னாடி வருதுன்னு நினைச்சுக்கோங்க. உங்களால முடிந்தது சிறு பூஜைக்கு கூட நீங்க செய்தாலும் அன்னை உங்களுக்கு ரெட்டிப்பாக தருவா. இந்த ஆஷாட நவராத்திரியில உபயதாரராக ஒரு நாள் உபயதாரராக பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமா பண்ணலாம். இல்ல நாங்க வந்து இந்த பூஜையில ஏதாவது ஒரு பங்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏனென்றால் இந்த நவராத்திரி அனைவரும் செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய இந்த நவராத்திரி பொதுவாக விட்டு பூஜை செய்கிறோம். அதனால் நீங்கள் யாரெல்லாம் இந்த ஆஷாட நவராத்திரியில் பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் தாராளமா செய்யலாம். அன்பர்களே, இந்த ஆஷாட நவராத்திரியில் கடைசி நாளாக ஸ்ரீ மகா வாராகி என்ற மங்கை மகாளி அம்பிகைக்கு சொர்ணாபிஷேகம் என்று செய்யக்கூடியது வருடம்தோறும் நடக்கின்றது. அதாவது சொர்ணாபிஷேகம் என்பது தங்கத்தினாலே அபிஷேகம் செய்யக்கூடியது. வருடந்தோறும் அம்பிகைக்கு சொர்ணத்தாலே அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த வருடமும் சொர்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த சொர்ணாபிஷேகத்தில் அதாவது யாரெல்லாம் ஆஷாட நவராத்திரி உபயதாரராக முழு உபயதாரராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அம்பாளுக்கு செய்யக்கூடிய சொர்ண காயின், அதாவது ஒரு கிராம் காயின், அதாவது ஒரு கிராம் கோல்டு காயின் அம்பாளுக்கு ப- பல காயின்களால அபிஷேகம் பண்ணுவோம். அது யார் முழு பூஜை பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு காயினும் அம்பாளுடைய அருள் பிரசாதமும் தரப்படும். மற்றபடி நீங்கள் எந்த பூஜைக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு அம்பாளுக்கு செய்யப்பட்ட ஹோம திரவியத்தில் ஹோமம் செய்யப்பட்ட விபூதியும் குங்கும பிரசாதமும் கண்டிப்பாக பூஜை நடைபெற்ற பிறகு அனுப்பி வைக்கப்படும். பக்தர்களே, என்னால எதுவுமே செய்ய முடியலனாலும் கவலைப்பட வேண்டாம். அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் செய்யறதுக்கான பாக்கியம் கொடுப்பா. ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் அத்தனையும் அன்னை வாராகிக்கே செய்யப்படும். இதனால வந்து நம்ம இதுதான் கொடுக்கணுமா அதுதான் கொடுக்கணுமா நினைக்கவே வேண்டாம். அம்பாளுக்கு செய்யக்கூடிய எண்ணற்ற விஷயங்களும் அம்பாள் வந்து தருவா. ஏன்னா இதற்கு நான் ஒரு பொறுப்பு சாட்சி. ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையில நான் அம்பாளை வழிபாடு பட்டேன், எந்த ஒரு சூழ்நிலையில அம்பாளுக்கு நான் பூஜை பண்ணேன்னு அவளுக்கு தெரியும். இன்னைக்கு ஏதோ அவளோட அனுகிரகத்தால இன்னைக்கு உட்கார்ந்து உங்களுக்கு முன்னாடி எல்லாம் பேச வைக்கிறா அப்படின்னா அதுக்கு காரணம் அவள் தான். என்னைக்கும் அவளுக்கு கொடுத்து நம்ம கொண்டாடி பார்த்தால் அவள் நம்மளுக்கு திருப்பி தருவா என்பது என்னோட பலன். என்னைக்குமே அவளுக்கு செய்து பார்த்து விட்டால் அவள் நம்மளுக்கு கண்டிப்பாக நிச்சயம் செய்வா. இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க பூஜை செய்யணும்னு நினைச்சாலோ, இல்ல உபயதாரரா இருக்கணும்னு நினைச்சாலோ, இல்ல நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, அம்பாளுக்கு சீர் என்று சொல்லக்கூடிய வஸ்திரம், புஷ்பங்கள் எல்லாமே கொரியர் போட்டு விடுவாங்க. நீங்க தாராளமாக செய்யலாம். வாட்ஸ்அப்ல வா ஆஷாட நவராத்திரி அப்படின்னு ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்போம். அந்த குரூப்லயும் நீங்களும் சேர்ந்து என்னென்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான லிங்க்கும் இந்த வீடியோவோட நான் பதிவு பண்றேன். மேற்கொண்டு ஆஷாட நவராத்திரியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தால எல்லாத்துக்கும் எண்ணிய வரங்கள் அள்ளி தருவா. இந்த வாராகியோட ஆஷாட நவராத்திரி பரிபூர்ணமா அனுகிரகம் கிடைக்கட்டும்ங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி அதிசக்தி வாய்ந்த பஞ்சமி. கண்டிப்பாக எல்லாரும் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாராகியோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கட்டும். நமோ வராகி.